ராதே ராதே ராம் ராம். சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இவர் என்னுடைய உயிருக்கு உயிரான நண்பர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நட்பு அப்படிங்கிறது எப்பேற்பட்டதாக இருக்கும்னா ரொம்ப அந்தரங்கமாக அந்யோன்யமாக இருக்கும். ஈவன் குடும்பத்தினர்களுக்கு கூட தெரியாத விஷயங்களெல்லாம் அவங்க பகிர்ந்து கொள்வார்கள். இவருடைய எண்ணத்தை அவர் புரிந்து கொள்வார், அவருடைய எண்ணங்களை இவர் புரிந்து கொள்வார். ஈவன் அது மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய தம்பதியர் எடுத்துக்கலாம். மொழிக்கு அப்பாற்பட்டு அவங்களுடைய கண் ஜாடையினாலேயோ உடல் பாஷையினாலேயோ பேசிக்கொள்ள அளவுக்கு மற்றவங்களுக்கு அது புரியவே புரியாது. அப்படி அவங்களோட அந்தரங்கமான ஒரு தொடர்பு அவங்களுக்கு இருக்கும். அது மாதிரி எல்லா உறவுக்கும் வச்சுக்கலாம். இப்போ தாய் மகள், தந்தை மகன், நண்பர்கள், சகோதரர்கள், இப்படி நீ எந்த உறவுக்கும் நம்ம இதை பொருத்தி பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு அந்யோன்யமான அந்தரங்கமான ஒரு தொடர்பினை, ஒரு கம்யூனிகேஷனை நம்ம பகவான் கூட வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மற்றவங்களுக்கு புரியக்கூடாது. என்னுடைய எண்ணங்கள் பகவானுக்கு புரியும், பகவானுடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடு எனக்கு புரியும். அப்படி இருக்கணும் அது அந்தரங்கமாக. அப்படி இருந்தால் இந்த பிறவியிலேயே நாம் பகவானை நேருக்கு நேர் தரிசனமே பண்ண முடியும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. நாமளும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போம். ராதே ராதே.